வால்பாறை அருகே இஞ்சிப்பாறை எஸ்டேட்டில் தீ விபத்தால் 6 தொழிலாளர் குடியிருப்பு எரிந்து உடைமைகள் அனைத்தும் சேதம், தொழிலாளர்கள் வேதனை. கோவை மாவட்டம் வால்பாறை அருகே உள்ள இஞ்சிப்பாறை பகுதியில் உள்ள தொழிலாளர்கள் குடியிருப்பில் உள்ள லட்சுமி என்பவரின் வீட்டில் நேற்று மாலை சுமார் 3:45 மணி அளவில் திடீரென தீப்பற்றி எரிய தொடங்கியுள்ளது. இதை சற்றும் எதிர்பாராத பக்கத்து வீட்டில் குடியிருந்த கௌரி என்பவர் வீட்டிலிருந்து வெளியே வந்து சத்தம் போட்டுள்ளார். சத்தம் கேட்டு ஓடி வந்த அப்பகுதி பொதுமக்கள் சம்பந்தப்பட்ட நிர்வாகத்தினருக்கு தெரியப்படுத்தி நிர்வாகத்தினர் அளித்த 2 டேங்கரில் தண்ணீர் கொண்டு தீவிரமாக பற்றி எரிந்த தீயை அணைக்க பொதுமக்கள் போராடியுள்ளனர். இச்சம்பவத்தின் போது அங்குள்ள மாரியம்மன் கோவில் திருவிழாவில் கலந்து கொண்டிருந்த குடியிருப்பு வாசிகள் பதறி எடுத்துக்கொண்டு தங்களின் குடியிருப்பு பகுதியை வந்து பார்த்தபோது தீ வெகு விரைவாக பரவி அங்குள்ள 6 வீடுகளும் முற்றிலும் எரிந்து கொண்டிருந்ததை பார்த்து கதறி அழுத நிலையில் முடிந்த அளவு பொதுமக்கள் தீயை அணைக்க போராடிய நிலையில் தகவல் அறிந்து தீயணைப்புத் துறையினர் சுமார் 2 மணி நேரம் கழித்து மிகவும் தாமதமாக அப்பகுதிக்கு வந்து மீதமிருந்த தீயை அணைத்துள்ளனர். இந்த தீ விபத்தில் தொழிலாளர்கள் தனசிங், லட்சுமி, ராஜேந்திரன், விமலா, ரமேஷ் உள்ளிட்ட தொழிலாளர்களின் 6 குடியிருப்புகளும் தீயில் எரிந்து முற்றிலும் சேதமடைந்து பெரும் பாதிப்புக்குள்ளாகியுள்ளனர். மேலும் இந்த தீ விபத்தின் போது அனைவரும் கோவில் திருவிழாவில் கலந்து கொண்டிருந்ததால் வேறு எந்தவித அசம்பாவிதங்களும் ஏற்படவில்லை. இச்சம்பவம் பொதுமக்களிடையே பெரும் வேதனையை ஏற்படுத்தியுள்ளது. news express செய்திகளுக்காக வால்பாறை செய்தியாளர் ரவிச்சந்திரன்.